ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க U1 டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு 9444547772 மற்றும் 9994567522. U1 tech, Vallur IOB bank எதிரில்.
மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக் பொங்கல் விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு 10 முதல் 15% வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களுடைய முதல்வர்கள், பேராசிரியர்கள், கௌரவ முத்தாய்ப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று மடிக்கணிகள் பெற்று உலகத்தரம் வாய்ந்த கல்வியினை இந்த நிகழ்ச்சியில் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகளை செய்து சிறப்புற நடைபெற சிறப்பாக பங்கேற்றுள்ள, நிகழ்ச்சி நடைபெற ஒத்துழைத்துள்ள காவல்துறை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
புத்தகங்களை வழங்கி சிறப்பு செய்வார்கள். இதனைத் தொடர்ந்து மதிப்பிற்குரிய சட்ட நினைவு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மடிக்கணினிகள் வழங்கும் இந்த மாபெரும் விழாவினை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக துவங்கி வைத்துள்ளார். சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கின்ற திட்ட இயக்குனர் சா.மு.நாசர் அவர்களை
என்ற அதே நேரத்தில் துண்டறிக்கையில் பிற்பகல் 2 மணிக்கு நடைபெறும் என்ற இந்த நிகழ்வு தவிர்க்க முடியாத காரணத்தால் நம்முடைய சென்னையில் ஒரு சில நிகழ்ச்சியில் செகண்டரியில் நடக்க வேண்டிய 11, 12 நகரங்கள் நாட்களில் நடக்க இருக்கின்ற நிகழ்ச்சியும், நாளை மறுதினம் தமிழக முதல்வர் நம்முடைய மாவட்டத்துக்கு வருகை இருக்கின்ற அந்த நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால் அதை முடித்துவிட்டு வருவதற்கு காலதாமதம் வந்ததற்கு உங்கள் முன்னால் என்னுடைய வருத்தத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நாங்களும் எத்தனையோ கல்லூரிக்கு போயிருக்கோம், பல நிகழ்ச்சி. நேற்றைய முன்தினம் ஒரு நேற்று கூட 2 கல்லூரி நிகழ்ச்சி. அதே போல் எப்படியும் பல கல்லூரிக்கு போயிருக்கிறோம், பல பள்ளிகளுக்கு போயிருக்கிறோம், ஆண்டு விழாவில் கலந்துருக்கிறோம், அவங்களோட டிபார்ட்மெண்ட் நிகழ்ச்சியிலும் கலந்துருக்கிறோம், இது போன்ற நலத்திட்ட உதவிகளும் கலந்துருக்கிறோம். ஆனால் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்கள், ஏன்னா அந்த குறும்பு அவங்கள்ட்ட இருக்கும். அந்த குறும்பு இருந்தால் தான் மாணவன் சொல்ல முடியும். கச்ச கச்சன்னு பேசிட்டு கச மசன்னு பேசிட்டு ஒரு விதமான சலசலப்பு இருக்கும். ஆனால் எந்த கல்லூரியிலும் இல்லாத இந்த கல்லூரியில் மாணவ செல்வங்கள் ஒழுக்கமாக இருப்பதை பற்றி நாங்கள் உண்மையிலே பெருமைப்படுகின்றோம். அந்த அளவுக்கு இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியும், அதே நேரத்தில் இந்த மாணவ செல்வங்களை உருவாக்குவதற்கு இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உலகம் உங்கள் கையில், அந்த உலகம் உங்கள் கையில் என்ற தலைப்பில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய மாணவ செல்வங்கள், தமிழகத்தில் இருக்க மாணவ செல்வங்கள் கல்வி கேள்விகளில் நம்முடைய பொன்னேரியில் மட்டுமில்லாமல், நம்முடைய மாவட்டத்தில் மட்டுமில்லாமல், தமிழகத்தில் மட்டுமில்லாமல், அகில இந்தியாவில் மட்டுமில்ல, அகில உலகத்தில் தலை சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் இது போன்ற நலத்திட்டங்களை எல்லாம் கல்விக்கு இன்றைய தினம் முழுமையாக செலுத்தி வருகின்ற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம் மாணவ செல்வங்கள் அகில உலகில் கல்வி கேள்விகளில் பல துறைகளில் வல்லுநராக இருக்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சியெல்லாம் இன்றைய தினம் நாலரை மணியும் நடைமுறை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தமிழகம் முழுவதும் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினியை வழங்குவதற்கான உறுதி எடுக்கப்பட்டு அதில் முதல் கட்டமாக 10 லட்சம் மடிக்கணினியை நேற்றிலிருந்து வழங்க ஆரம்பிச்சிருக்கிறோம் தமிழகம் முழுவதும். அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம 10 லட்சம் மடிக்கணினியுடைய விலை பற்றும் பார்த்தீங்கன்னாக்கா 2000 கோடி நிதிக்கு ஒதுக்கப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த கல்லூரியில் 1134 மடிக்கணினி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த 1464 மடிக்கணினியும் இன்றைய நம்ம கல்லூரியில் வாங்கியிருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னாக்கா திருத்தணியில் பார்த்தீங்கன்னாக்கா 806 மடிக்கணினிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று நாளை நடைபெறுகின்ற ஆவடியில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் 2449 மடிக்கணினி வழங்க இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் நம்முடைய மாணவ செல்வங்கள் பெற்ற மடிக்கணினிகள் 4319. இதை பெற்று சென்ற மாணவ செல்வங்கள் இன்றைய தினம் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் உலகம் உங்கள் கையில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த செல் இன்றைக்கு நம்ம கிட்ட 100 கிராம் 200 கிராம் மதிப்புள்ள செல்லு தான் நம்ம கையில் வச்சிருக்கிறோம். ஆனால் இது முதல்ல பிறந்தது எப்படின்னா 1959ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்பெயினில் ஆரம்பிச்சது. எரிசன்ஸ் என்ற ஒரு கம்பெனி ஆரம்பித்தான். அப்போ ஆரம்பிச்ச போது அதனுடைய விலை, அதனுடைய வெயிட் எவ்வளோ தெரியுங்களா? இன்னைக்கு 100 கிராம் கையில் வச்சிருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு 40 கிலோ.
அந்த 40 கிலோ எதுல வச்சிருந்தாருனாக்கா அவன் ஜீப்ல அவன் கார்ல தான் பயணிக்க முடியும், அதில் தான் வச்சிருக்க முடியும். 40 கிலோ தூக்கிட்டு தெரிய முடியுமா? நம்ம முடியாது. அதை வச்சிருந்த குடும்பங்களே 125 குடும்பங்கள் தான். அதிபர்கள், அது ஒன்று சொல்லுவோம் மிலிட்ரிக்கு பயன்படிய கர்னர்கள், கமாண்டன்ட்கள், அதே மாதிரி இருக்கிற பிரிகேடியர்ஸ் தான் பயன்படுத்தினாங்க. 40 கிலோ அந்த எரிசன்ஸ் கம்பெனி துவங்கப்பட்டு 40 கிலோவில் தான் 125 குடும்பங்கள் தான் பயன்படுத்தினாங்க. அது பரிணாம வளர்ச்சியாக வளர்ந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா கையில் நம்ம வச்சிருக்கிற அளவுக்கு கொண்டாந்துட்டோம். 100 கிராம் 200 கிராமில் கொண்டாந்துட்டோம். அந்த அளவுக்கு வந்து நாலொரு மீனியும் பொழுதுரொன்னுமாக இன்றைய தினம் வளர்ந்து வளர்ந்து நாகரிகம் வளர்ந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு வந்து இன்றையெல்லாம் நம்ம எல்லாம் ஆட்கொண்டு இருக்கு. இந்த நிகழ்வை இங்கே இப்போ நம்ம அடிச்சோம்னாக்கா அந்த நொடி பொழுதுல ஆஸ்திரேலியா போகும், ஆப்பிரிக்கா போவோம், யூகே போவோம், யூஎஸ்ஏ போவோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாகரிகம் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்படிப்பட்ட நாகரிகத்தை நாம் இங்கு கொண்டு வர வேண்டும். மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மோடு இருக்கின்ற முதல்வர் கலைஞர் அவர்கள் அந்த காலத்தில் ஐடி தொழில்நுட்பத்தை சிறப்பான முறையில் அகில இந்தியாவிலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அன்று உள்புகுத்தினார்கள். அதை இன்றைய தினம் அவர் 8 அடி பாய்ஞ்சா 16 அடி பாய்ந்து கொண்டு இன்றைய முதல்வர் தளபதி அவர்கள் இன்றைய தினம் நிலைநிறுத்துகின்ற வகையில் இந்த தொழில்நுட்பத்தை சிறப்பான முறையில் தமிழகம் முழுவதும் கையாண்டு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தலை சிறந்த தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழகம் முதலிடம் என்கின்ற அளவிற்கு இன்றைய தினம் கொண்டு வந்திருக்காருன்னா அத்தனை பேரையும் மாண்புமிகு தமிழக முதல்வர்களை சாரும். அந்த அளவிற்கு இன்றைய தினம் மடிக்கணினி நம்ம கையில கொண்டாந்துட்டாங்க. கையில கொண்டாந்த காரணம் என்ன? நம்ம மேலும் மேலும் நம்ம மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும்னா இன்னைக்கு வரும்போது நான் கூட பார்த்தேன். வரும்போது இங்கே நம்முடைய மாணவ செல்வங்கள் ஸ்கவுட்ல இருந்தாங்க. ஸ்கவுட் ஸ்டூடெண்ட், என்சிசி ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன். அவங்க வரும்போது பார்த்தா எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா ஹிந்தியில பேர் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, என்னடா ஹிந்தியில பேர் போட்டிருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் தமிழில் பேர் இல்லை, ஹிந்தியில் போட்டிருக்காங்க. என்சிசியில் ஒன்று விதிமுறையில் என்சிசியில் போட்ட அதே நேரத்தில் அந்த பிள்ளைகள் நம்ம தமிழில் வரவேற்றுதுங்க. ஒரு பக்கம் இங்கிலீஷ் வச்சு இது ஹிந்தியில் அவங்க ஹானர் பண்ணாலும் ஒரு பக்கம் இங்கே உங்களை வரவேற்கிறோம், இந்த கல்லூரி உங்களை அன்போடு வரவேற்கிறோம்னு சொன்னாங்க. அது மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இன்ப தமிழ் வந்து காதில் போகும்போது மகிழ்ச்சியான விஷயம். ஆக அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மொழி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கோணத்தில் பல விதத்தில் புறந்தள்ளப்பட்டாலும் நம்ம பல மொழிகள் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கின்றன. பீகாரில் பீகார் அழிஞ்சு போச்சு, மகாராஷ்டிராவில் மராட்டி அழிஞ்சு போச்சு, குஜராத்தில் குஜராத் மொழி அழிஞ்சு போச்சு, ஆக காஷ்மீரில் காஷ்மீர் மொழி அழிக்க பார்க்குறாங்க. பல கோணத்தில் பல விதத்தில் ஒன்றிய அரசு மொழிகளை அழித்தாலும் தமிழகத்தில் மட்டும் இன்று திராவிட மாடல் ஆட்சி நடக்கின்ற காரணத்தால் தமிழை அழிக்க முடியாத அளவில் தமிழ் இன்னைக்கு தலை சிறந்து விளங்குகிறது. அதுக்கேற்றால் போல் நம்முடைய தமிழர்கள் உலக அரங்கில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கூகுள் பிச்சை என்று சொல்லக்கூடிய நம்முடைய சுந்தர் பிச்சை என்று சொல்லக்கூடிய நிறுவனர் கூகுள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் தான் அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கையில கொண்டாந்து உலகத்தை தன்னுடைய கையில கொண்டாந்தார். ஒட்டுமொத்த ஒரு தமிழர் இரு மொழியில படிச்சேன், ஒன்னு ஆங்கிலம் ஒன்னு தமிழ் படிச்ச இன்னைக்கு சுந்தர் பிச்சை உலகத்தை தன் கையில் அடக்கியிருக்கானா நமக்குள்ள உள்ள பெருமை. அதே மாதிரி தமிழில் படிச்ச, அதே மாதிரி தமிழ் மொழியிலையும் ஆங்கிலத்திலும் படிச்ச நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை சந்திராயன் 1 அனுப்பிச்சு வச்சார், ஒரு தமிழர், நமக்குள்ளே பெருமை. அதே மாதிரி சந்திராயன் 2 அனுப்பிச்சு வச்சாங்க வினிதா முத்தையா, ஒரு தமிழச்சி, நமக்கு அது ஒரு பெருமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீரமுத்து வேல் ஒரு தமிழர், சந்திராயன் 3 அனுப்பிச்சு வச்சார், நமக்குள்ள பெருமை. இதெல்லாம் நமக்குள்ள பெருமைகளாக இருந்தாலும் உலகரங்கில் இந்தியாவை வந்து வல்லரசு என்று சொல்லுகின்ற போது வல்லரசு என்று சொல்றோம். இருந்தாலும் வல்லரசுன்னு சொல்லுவதற்கு பார்த்தீங்கன்னா நாட்டில் பல நாடுகள் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கு. உதாரணத்துக்கு கியூபா, சின்ன சின்ன நாடு, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா கீழே இருக்கக்கூடிய சின்ன நாடு. அந்த கியூபா பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மிகப்பெரிய யானைன்னா அது கீழே இருக்கக்கூடிய கட்டெரும்பு மாதிரி தான் இருக்கும் கியூபா. ஆனால் அந்த கியூபா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது பொருளாதாரத்தில், பெரிய அளவு பொருளாதாரத்தில் வளர்ந்திருந்தாலும் அந்த கொரோனால ஒருத்தன் கூட சாவாத ஊரா தான். அங்கே கல்வி இலவசம், அங்கே பள்ளி கல்வி இலவசம், கல்லூரி கல்வி இலவசம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே மருத்துவம் இலவசம், அவங்க படிக்கிற பொறியியல் கல்வி இலவசம், இன்னும் சொல்ல மருத்துவம் இலவசம். அது ஹார்ட் ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, கிட்னி ஆப்ரேஷனாலும் சரி, லிவர் டிரான்ஸ்லேஷனாக இருந்தாலும் இங்கெல்லாம் பல லட்சம் இருந்தால் தான் முடியும் இருந்தால் இந்தியாவில். ஆனால் அங்கே எல்லாம் இலவசம். எவனுக்கும் சொந்த வீடு இல்லாத வீடே கிடையாது கியூபால. அப்படியாப்பட்ட மக்கள் வாழ்கின்ற நாடு அந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாடு வல்லரசு சொல்ல மாட்டான், பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்குன்னு சொல்லுவான். சிங்கப்பூர் இன்னைக்கு உலகத்தில் பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கின்றான். ஆனா அவனை வந்து பொருளாதாரத்தை வல்லரசு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம இன்றைய தினம் வல்லரசு என்று சொல்கிறான் காரணம் என்னன்னா, அணு ஆயுதம் இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் இந்தியாவை வல்லரசு நாடுன்னு சொல்றான். ஆனா அந்த வல்லரசு நாடாக ஆகுவதற்கு அங்க அணு ஆயுதத்தை கொண்டு திணித்தவன் யாருன்னா, ராமநாதபுரத்துல புங்க மரத்து நீள் கீழே இருமொழி கல்வியர், ஆங்கிலம் தமிழ் படித்த அப்துல் கலாம் என்று சொல்லுகின்ற ஒரு நம்ம தமிழன் தான் இன்னைக்கு கொண்டு வந்தான், பெருமையை கொண்டு வந்தான். இன்னைக்கு உலக மொத்த வல்லரசு என்று சொல்ல இந்தியாவை சொல்வதற்கு காரணம் நம்முடைய அப்துல் கலாம் என்று சொல்லக்கூடியவர் தான். அந்த அப்துல் கலாம் ஒரு வாட்டி கேட்கறாங்க, ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, பத்திரிகை நிருபர் கேட்கறாங்க, நீங்க உங்களுடைய வாழ்நாளில் மகிழ்ச்சியான நாள் எது அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, மகிழ்ச்சியா நீங்க மூணு நிகழ்வை சொல்லலாம். ஒண்ணு, நீங்க ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள். அடுத்து நீங்க வந்து இஸ்ரோவுடைய தலைவராக இருந்தீங்களே அந்த நாள். மூன்றாவது டிஆர்டிஓன்னு சொல்லுவாங்க. அதை போட்டது இந்தியா முழுவதும் இருக்கப்பட்ட பாதுகாப்பு துறைக்கு தலைவர். ஒட்டுமொத்தமாக டேங்க் தொழிற்சாலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பேராஷூட் தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை இருக்கிற ராணுவ தடவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அகில இந்தியா முழுவதும் இருக்கின்ற பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான தொழிற்சாலைகளுக்கு அவர் தான் தலைவர். அதுல எதுக்கு உங்களுக்கு எதுல நீங்க மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னார். அப்பதான் அவர் சொன்னாரா, நான் மகிழ்ச்சியா இருந்த நாள் ஒரே ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த 3 பதவியில் இருந்தப்ப எனக்கு மகிழ்ச்சி கிடையாது. நான் ஒரு கல்லூரி விழாவில் கலந்து கொண்ட போது கல்லூரி விழாவில் கல்லூரி நிகழ்ச்சி முடிந்தவுடன் தேசிய கீதம் போட்டாங்க. அந்த தேசிய கீதம் போடுறப்போ ஒரு 4 பிள்ளைகள் மட்டும் எழுந்திருக்கவில்லை. அது உட்காந்து சீட்லேயே உட்காந்துருந்ததுங்க. எனக்கு அதில் கடுமையான கோபம். எனக்கு கோபம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைகள்கிட்ட நானே போய் கேட்டேன், ஏம்மா எல்லாரும் தேசிய கீதத்துக்கு ஏஞ்சிருந்து ஹானர் பண்றாங்க, நீ மட்டும் ஏன் எழுந்திருக்கல அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த பிள்ளைகள் சொன்ன வார்த்தை என்ன சொல்லிச்சுனாக்கா, எங்களுக்கு ஐயா நாங்கள் இது எங்களுக்கு வந்து கால் ரெண்டும் ஊனம், அந்த குணம் ஊனம் பெற்றிருக்கின்ற காரணத்தால் எங்களால் எழுந்திருக்க முடியாது. ஏன் எழுந்திருக்க முடியாதுன்னா, என் காலில் போட்டிருக்க இந்த ஷூ வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஷூவும் 5-5 கிலோ, அதனால் தூக்கி எஞ்சி எங்களால் நிற்க முடியாது, ஆகவே தான் நம்ம அமர்ந்திருந்தோம், அதுக்காண்டி மன்னிச்சுங்க ஐயான்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட அப்துல் கலாம் அவர்கள் என்ன யோசிச்சாருன்னா, நம்ம இந்த அளவுக்கு ஒரு 10 கிலோ கால் உள்ள ஷூவை இந்த பிள்ளையை சுமந்து நிற்க முடியல, நடக்க முடியல, அதற்காக நம்ம ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் அக்னியை கண்டுபிடிச்சு ஏற்பட்ட மகிழ்ச்சியை விட, ஜனாதிபதியாக இருந்தப்பட்ட மகிழ்ச்சியை விட, டிஆர்பிசிசியில் அவர் தலைவராக இருந்த மகிழ்ச்சியோட அவர் என்ன பண்ணார், அந்த பிள்ளைகள்லாம் நிற்கணும், ஒவ்வொரு காலையும் 5-5 கிலோ போட்டு சுமக்க முடியுமா, நம்மளாலே நடக்க முடியல, சொந்த உடம்புக்கு கொள்விட்டு, ஆக 10 கிலோ சுமக்கணுமே அப்படின்பதற்காக ராக்கெட்ல தயாரிக்கிற வெயிட்லெஸ் மெட்டீரியல் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா முன்னூற்று 10 கிலோ மதிப்புள்ள ஒரு இரும்புக்கு உள்ள சக்தி சாதாரண பிளேட்ல கண்டுபிடிச்சார் அவர், சாதாரண தகடுல கண்டுபிடிச்சார். அந்த தகடை வச்சு தான் அவங்க விண்வெளிக்கு அமிச்சாங்க, இஸ்ரோல இருந்து விண்வெளியில் அமிச்சாங்க. அந்த தகரத்தால் செய்யப்பட்ட காலணியை கண்டுபிடித்து 300 கிராம் 500 கிராம்ல கண்டுபிடிச்சு அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளை நடக்க வச்ச அளவு பார்த்தார் அப்துல் கலாம் அவர்கள். அவர் விஞ்ஞான அறிவு சொன்னார். அப்ப அந்த பிள்ளைகள் நடந்தா பாருங்க, அந்த மகிழ்ச்சி தான் எனக்கு சொன்னார். ஆக அந்த அளவுக்கு ஒரு கட்ட பயன் தமிழ் கல்வியில பற்றி நம்முடைய தமிழை இன்னைக்கு உலக அரங்கில அந்த அளவுக்கு பெருசா வந்திருக்காருன்னா மகிழ்ச்சி வந்து இந்தியாவை உலகத்தில் வல்லரசு நாடாக கண்டுனா கற்ற கல்வி. ஆகத்தான் புரட்சி கவிஞன் சொன்னார், நூலைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, மாலையில் படி, கடும்பகல் படி, இரவிலும் படி, பொருள்படும் படி, கற்றவை கற்றபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, வள்ளுவன் சொன்னபடி, நூலைப்படி, அறம்படி பொருள்படி, அப்படி இன்பம் படி, அறம்படி பொருள்படி, அப்படி இன்பம்படி, இறந்த தமிழ்தான் மீண்டும் 4 முறை பிறந்தது என்று கூறும்படி நூலைப்படி. அப்படி படிப்படி என்று சொன்ன அந்த நம்முடைய புரட்சி கவிஞர் அவர்கள் படிப்பு தான் சொல்லி தந்தான். ஏன்னா அந்த அளவுக்கு படிப்புக்கு முன்னுரிமை கொடுத்த காரணத்தால் தான் அனைவரும் படித்து நாளை வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், முன்னேறும் அடிப்படையில் தான் நம்ம புத்தகத்தை படிக்க வேண்டும், அதன் மூலம் உயர வேண்டும் என்பதற்காக மடிக்கணினியை உங்கள்கிட்ட உலகத்தை உங்களிடையில் மாண்பு தமிழக முதல்வர் ஒப்படைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட படிப்பில் நீங்கள் உள்கவனம் செலுத்தி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அகில உலகில் நம்முடைய இந்த கல்வி இந்த கல்லூரியில் பயின்ற மாணவ செல்வங்கள் சிறந்த பல துறையில விளங்குகின்ற அளவிற்கு உங்களை தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து மாண்பு தமிழக முதல்வர்கள் மடிக்கணினியை 20 லட்சம் மாணவ செல்வங்களுக்கு இன்றைய தினம் வழங்குவதற்கு முதல் 10 லட்சம் மடிக்கணினை வழங்கி இதற்காக 2000 கோடியை இன்றைய தினம் வழங்கி தந்திருக்கின்றார். இன்னும் சொன்னால் கல்வியை பொறுத்த வரைக்கும் மாண்பு தமிழக முதல்வர்கள் பல கோணத்தில் பல விதத்தில் இன்னைக்கு ஏற்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 43,90,000 பிள்ளைகள், ஏறக்குறைய 44 லட்சம் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 1லிருந்து 15 வரைக்கும் படிக்க, 1லிருந்து 12 வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள் வந்து 2,20,000 பேர். அந்த 2,20,000 பேருக்கு இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் பேரஸ், வாட்ச்மேன்லேருந்து கிளர்க்லேருந்து பார்த்தீங்கன்னா 37,000 பேர். இவர்களுக்கு தர வேண்டிய மாணவ செல்வங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறது கொள்வதற்கு சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2,152 கோடி ரூபாய் தரணும். ஆனால் இந்த 2,152 கோடி ரூபாய் நான் தருவதென்றால் நம்முடைய பணத்தை மத்திய அரசு ஒன்றிய அரசு நமக்கு தரணும். ஆனால் அதை தர மறுக்குது. ஏன் மறுக்குதுனாக்கா, நீ இந்திய மொழியை கற்றுக்கொடு, உன்னுடைய மாணவ செல்வங்களுக்கு ஆங்கிலத்தை கற்பதை போல் தமிழை கற்பதை போல் இந்தியில கற்றுக்கொடு, நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லுது. மத்தியில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் சொல்றார். நம்ம முதல்வர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் கிணத்துல விழுந்தா நீந்தி அடிச்சு வெளியே வந்துருவேன், நான் ஒரு கல்லை கட்டிட்டு கிணத்துல விழுந்தாக்கா நானும் சேர்ந்து சேர்ந்து போய் சேரணும். அப்படியேப்பட்ட சூழ்நிலையை என்னுடைய வருங்கால சமுதாய மக்களுக்கு நான் வரலாற்று பிழையை செய்ய மாட்டேன். நீ 10,000 கோடி கொடுத்தாலும் இந்தியை நான் கற்க மாட்டேன். இருமொழி கொள்கை தான் தமிழகத்தில் இருக்கும் என்று சொன்னார் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு தான் பார்த்தீங்கன்னா மாண்பு தமிழக முதல்வர் முழுக்க முழுக்க இன்றைய தினம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் இன்னும் சொல்ல மாணவ செல்வங்களாம் கல்வி கேள்விகளை சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அனைத்து திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி இயற்றலும் மீட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரிசு என்று சொல்கின்ற வள்ளுவன் குரலுக்கேற்ப முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னானே வள்ளுவன். அதை போல இன்றைய தினம் மாணவ செல்வங்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இதை மாதிரி திட்டங்களை தீட்டுகிறார். இன்னும் சொல்ல வேண்டும், அவர் எப்படியாப்பட்ட தாயுமானவர் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆனால் அந்த மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் முட்டியோடு சேர்ந்து அதை உணவு கொடுத்து அதை ஊக்கப்படுத்தினார், விரிவுபடுத்தினார். ஆனால் நம்ம முதல்வர் என்ன பண்ணார்னாக்கா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 32,480 பள்ளி, ஆரம்ப பள்ளி 1லிருந்து 5 வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிகள் 32,480 பள்ளிக்கூடம். இந்த 32,480 பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் 18 லட்சம் பேர். இந்த 18 லட்சம் பிள்ளைகள் 1லிருந்து 5 வரைக்கும் படிக்கக்கூடிய சிசுக்கள் எல்லாம் அந்த பிள்ளைகள் மொத்தத்தையும் கணக்கெடுக்கிறார். கணக்கெடுக்கிறப்ப அந்த பிள்ளைகள்லாம் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்கு என்ன பண்றாருன்னா, தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மாணவ செல்வங்கள் வருகை சரியா இருக்கான்னு பார்க்கிறப்போ முழு நேரம் வரக்கூடிய பிள்ளைகள் 65% தான். காலையில செஷன்ஸ் வரைக்கும் வரக்கூடிய 65%, மாலை செஷன்ஸ் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா 90%, 95% வருது. ஏன் குறையுது என்பதை கணக்கெடுத்த போது அந்த பிள்ளைங்க சொல்றான் ரேண்டமா, ஏண்டா நீ காலையில வர்றதுல மதியானம் மட்டும் வரலன்னு இருப்போம். கேட்கிற சொன்ன வார்த்தை என்ன சொன்னா, காலையில எங்களுக்கு எங்க அப்பா கூலி வேலைக்கு போயிடுறாரு, எங்க அம்மா 100 நாள் வேலைக்கு திட்டத்துக்கு போயிடுறாங்க, எங்களுக்கு உண்ண உணவு இல்லை, அப்ப மதியானம் மட்டும் வரைய மதிய உணவு தராங்க, அதனால மதிய உணவு கத்துக்கிறேன், மதிய உணவுக்கு வந்துட்டு மதிய செஷன்ஸ்ல கலந்துக்கிறேன்றான். அப்போ காலையில நடக்கக்கூடிய பாபரை பத்தி தெரியும், அக்பரை பத்தி தெரியும், ஹுமாயூனை பத்தி தெரியும். ஆனா மதிய செஷன்ஸ் எடுக்கக்கூடிய அங்க இவரை பத்தி, மராட்டிய மாவீரன் சிவாஜியை பத்தி தெரியாது, அசோகரை பத்தி தெரியாது, அவர் இருக்கக்கூடிய நம்ம அவுரங்கசீப்பை பத்தி தெரியாது. அப்ப அவன் காலையில செஷன்ஸ் வரைக்கும் தான் தெரியும், மாலையில செஷன்ஸ் அவனுக்கு தெரியாது. அதே மாதிரி காலையில சயின்ஸ் எடுப்பாங்க, இல்ல இது எடுப்பாங்க, ஹிஸ்டரி எடுப்பாங்க, மாலையில பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எடுப்பாங்க. ஆனா ஒரு காலையில் இருக்க லெசன்ஸ் அவனுக்கு தெரியவே தெரியாது. அப்படியாப்பட்ட சூழ்நிலை என்ன பண்றாருன்னா, நம்ம மாணவ செல்வங்கள் அது போன்ற கல்வி பின்தங்கி இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த பிள்ளைகள் வராமல் இருப்பதற்கு காரணம் காலை உணவு இல்லை. ஆகவே காலை உணவை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று 18 லட்சம் பிள்ளைகளுடைய வயிற்றையும் பால வார்த்தவரை 18 லட்சம் பிள்ளைகளுக்கு 600 கோடி ரூபாயில் உணவளித்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். ஏன்னா நம்ம பிள்ளைங்க காலைக்கு வரணும் இருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு மாதம் பொறுத்து திருப்பி கணக்கெடுக்கும் போது காலையிலையும் பசங்க 95% வருவதை அறிந்தார், மகிழ்ச்சி என்றார் தாய் மூலம் கொண்ட நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர். அந்த அளவுக்கு கல்வி கேள்விகள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியில் படிக்க 1லிருந்து 12 வரைக்கும் படித்து மாணவ செல்வங்கள் உயர்கல்விக்கு போனால் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய். அவங்க பெற்றவங்கள்ட்ட பென்சில் வாங்கணும், பேனா வாங்கணும், ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கணும், இல்லை ஒர்க் புக் வாங்கணும் கேட்கக்கூடாது. அவங்களுக்கு 1000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் போயிடும். ஏறக்குறைய 3,20,000 பேருக்கு. அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு 3,20,000 பேர் மாணவ செல்வங்களுக்கு அதே மாதிரி போகுது. ஆக ஒட்டுமொத்தமாக கல்விக்காக நம்முடைய மாணவ செல்வங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மாண்பு தமிழக முதல்வர் நலத்திட்டங்களை எல்லாம் தீட்டி இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார். அப்படிப்பட்ட திராவிட மாடல் ஆட்சிக்கு மாணவ செல்வங்கள் இன்றும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்து இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் சிறப்பான முறை ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்த விழாவிலே மிக சிறப்பாக பங்கேற்றுள்ள மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு ரவிக்குமார் IAS அவர்களே, இந்த விழாவிலே நம்மோடு பங்கேற்றுள்ள ஆற்றல்மிகு மாவட்ட கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய MSK Rameshraj அவர்களே, இந்த விழாவிலே நம்மோடு பங்கேற்றுள்ள விஸ்வநாதன் அவர்களே, இறுதியாக விழாவிலே நன்றுரையாற்றியிருக்கின்ற கல்லூரி முதல்வர் திருமதி தில்லை நாயகி அவர்களே, பெருந்தலைவர் காமராஜர் என்பது அனைவருக்கும் அறிவார்கள். ஆனால் உயர்கல்வி எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த காலம் முதல் நீங்க வந்தா இந்தியாவிலேயே அந்த பக்கம் வட மாநிலங்கள் எடுத்தீங்கன்னா
மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் எஸ். சுதர்சனம் அவர்களே, கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டுள்ள மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்
கொஞ்சம் விரைவாக வந்துருங்க. ரசிகா ஆதித்யன்.
MLA sir, MLA sir, MLA sir, MLA sir. ஏய், இவன் பச்சுக்கு பச்சுக்கு நினச்சிக்கிறானு.
மாணவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து உலகநாத நாராயணசாமி அரசு கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆண்டாள், அபிதா, ஆகாஷ், ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேஜ் விரைவாக. அபினேஷ் பி, அபினா, அகல்யா, அபிநயா, அமுதா, அபிராமி, அபிதா, அபிதா டி, அதைத் தொடர்ந்து அபிதா என், ஆகாஷ், ஆகாஷ் தொடர்ந்து அம்பேத்கர்.